ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னோட பேர் இலக்கியா, என்னோட ஊர் திருப்புங்கூர். இதை ஏன் இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நிறைய பேர் வந்திருக்கீங்களா, அவங்களுக்குலாம் என்னை பற்றி சரியாக தெரியாது. அதனால தான் என்னோடய பேரை தெரிவிச்சுக்கிறேன். திருப்புங்கூர் அப்படின்னு சொன்னதுலேருந்து, ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்தே அங்கே எப்படியாப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு சிறப்பு மிக்க சிவன் கோயில் இருக்குது, அதை பற்றி நீ ஒரு பதிவு கூட விடமாற்றியமா அப்படின்னு இன்றளவிலுமே நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. இன்றைக்கி வந்து சனி பிரதோஷம். இந்த நன்னாளில் இந்த வீடியோ போகுதோ போலியோ, ஒரு 4 பேர் இந்த காணொலியை பார்த்து பயன்பெற மாட்டீங்களா? இந்த கோவிலோட சிறப்பு, அதாவது திருப்புங்கூர் அப்படிங்கிற ஊரில் இருக்கிற சிவன் ஸ்தலத்தோட சிறப்பு என்ன அப்படின்னா, நந்தி விலகிய ஸ்தலம். ரொம்ப பெரிய நந்தியாக இருக்கும். இந்த நந்தியை நீங்கள் பார்க்கும் போதே தெரியும். இது வந்து எல்லா கோயிலுமே வந்து சிவன் கருவறை இருக்கு இல்லையா, அதுக்கு நேர் எதிராக தான் நந்தி இருக்கும். நம்ம ஊரில் எப்படி இருக்குன்னா, சிவனை வந்து நம்ம வெளிலேருந்து பார்த்தாலே வந்து கருவறை இருக்கிற சிவன் வந்து நல்லாவே காட்சியளிப்பார். நந்தி வந்து அப்படி பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி விலகி இருக்கும். அதுதான் இதோட சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் துவார பாலகர்கள்னு சொல்லுவாங்களே, அதாவது நம்ம கருவறைக்கும் முன்னாடி 2 பேர் நின்றுட்டு இருப்பாங்களே காவலாளிகள் மாதிரி, அவங்க தான் வந்து கடவுளுக்கெல்லாம் துவார பாலகர்கள். அவங்க வந்து எல்லா கோயிலுமே வந்து கொஞ்சம் இப்படி இருக்கா மாதிரி தான் இருக்கும். நம்ம ஊர் கோயிலில் வந்து கொஞ்சம் இப்படி சாஞ்சி சாமிகிட்ட வந்து ஏதோ சொல்கிற மாதிரி அப்படி ஒரு சிலை இருக்கும். அதை பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். அப்புறம் வந்து குளம்பெட்டி விநாயகர், நிறைய சிறப்பு இருக்குது இதில். இதெல்லாம் சொல்கிறதுக்கு முன்னாடி நந்தனார் அப்படிங்கிறவரை பற்றி நான் கொஞ்சம் சொல்லிக்கிறேன். அது அவர்னால தான் இது வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோயிலாக அமைஞ்சிருக்கு. அதாவது நந்தனார் அப்படிங்கிறவர் யாருன்னா, ஆதனூர் அப்படிங்கிற ஒரு ஊரில், அதாவது கிராமம் தான் அது, இந்த கிராமத்தில் பிறந்தவர். அவர் எப்படியாப்பட்டவர் அப்படின்னா, ஒரு தீவிர சிவனோட பக்தர். இதில் வந்து அந்த கடவுள் உயர்த்தி இந்த கடவுள் உயர்த்தின்லாம் நான் சொல்லவே இல்லை. எம்மதமும் சம்மதம், எல்லா கடவுளும் ஒன்று தான். இந்த கதையில் வந்து நம்ம ஊரை பற்றி தான் நான் சொல்கிறேன். அதான் சொல்கிறேன்னா, ஆதனூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் பிறந்தார். இவர் வந்து தீவிர சிவன் பக்தர். இவர் என்ன பண்ணார்னா, அந்த ஊரில் ரொம்ப ஏழ்மைப்பட்டவர் தான். கூலி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அங்கே உள்ள முதலாளிங்கள்ட்ட வந்து இவருக்கு வந்து ரொம்ப நாள் ஆசை வந்து சிதம்பரம் நடராஜர் கோயில் இருக்கு இல்லையா, அங்கே போகணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை கனவு அப்படின்னு ரொம்ப யோசிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. அங்கே உள்ள முதலாளிகிட்ட வந்து, ஐயா ஐயா நான் வந்து சிதம்பரத்தில் இருக்கிற நடராஜர் கோயிலை போய் பார்த்துட்டு வரேன், நீங்கள் வந்து ஒரு 2 நாள் எனக்கு லீவ் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அவங்க வந்து அப்போ இப்போல்லாம் கிடையாதுப்பா, நாளைக்கு வா நாளைக்கு வா நாளைக்கு வான்னு இப்படியே சொல்லி அவருக்கு வந்து திருநாளை போவார் அப்படிங்கிற சிறப்பு பெயரும் இருக்குது நந்தனாருக்கு. இப்போ இப்படியே சொல்லிட்டு இருந்தாரா, திடீர்னு என்னாச்சுன்னா, அவர் இப்படியே நாள் போயிட்டு இருந்திருக்கு, நாளைக்கு போ நாளைக்கு போ நாளைக்கு போன்னு. திடீர்னு என்னாச்சுன்னா, பரவாயில்லப்பா நீ போயிட்டு வா அப்படின்னா அவருக்கு ஒரு சாமி பூந்தா மாதிரி அவருக்கு அக்செப்ட் பண்ணிட்டாரு கோயிலுக்கு போகிறதுக்காக. இவர் இங்கேருந்து சிதம்பரம் போகிறதுக்காக வந்திருக்காரு. இங்கே இடைப்பட்ட கோயில் இருக்கிறது தான் நம்ம திருப்புங்கூர். இந்த கோயிலுக்கு உள்ளே வரும்போது அங்கே உள்ள மக்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, அப்போ உள்ள தாழ்த்தப்பட்ட குலத்தை சேர்ந்தவர் தான் இவர். எல்லாரும் பார்த்துட்டு அவங்கள என்ன சொல்லியிருக்காங்க, நீ வந்து தாழ்த்தப்பட்ட குலத்தை சேர்ந்தவன், நீ வந்து இங்கே வந்து இந்த கோயிலுக்குள்ளே வந்து அசுத்தப்படுத்திடாத, நீ வந்து கோயிலுக்குள்ளேயே நுழையக்கூடாதுன்னு ஒரு 10 பேர், ஒரு பஞ்சாயத்துக்காரங்களாம் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி 10 பேர் சேர்ந்து இவரை வந்து உள்ளே விடலை. இவர் தான் தீவிர சிவன் பக்தராச்சு. இவர் என்ன பண்ணியிருக்காரு, அழுது புலம்பி என்னை பார்க்க யாருமே விடலை அப்படின்ட்டு கோயில் வாசல்லே உட்காந்து அவ்வளோ கண்ணீர் வடித்து வேண்டியிருக்காரு. அப்பயுமே கோயில் வெளில இருந்து பார்த்துருக்காரு. அப்போ வந்து நந்தி வந்து கருவறைக்கு முன்னாடி தான் இருந்திருக்கு. அப்போ பார்க்கும்போது நந்தி வந்து நல்லா ஒய்யாரமாக மறைச்சி சிவனையே மறைச்சிக்கிட்டு உட்காந்துருக்கும் போது இவரால் சிவனையே பார்க்க முடியல. ஐயோ கடவுளே, நீ தெரிய மாட்டே, நான் வெளில இருந்தாவது பார்த்துருப்பனே, உன்னை தெரிய மாட்டே தெரிய மாட்டேன்னு சொல்லும்போது அங்கே இருக்காங்க இல்லையா துவாரபாலகர்கள், அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சிவன்கிட்ட வந்து சுவாமி சுவாமி நந்தனார் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் சிவன் என்ன சொல்லியிருக்காங்க, இது வந்து ஒரு புராண கதை, ஒரு ஐதீகம், நம்பிக்கை, அதை தான் நான் சொல்கிறேன். அப்போ சிவன் என்ன சொல்லியிருக்காங்க, என்னோட பக்தனை பற்றி எனக்கு தெரியாதா, அவனோட பக்தியை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், நீ சொல்லி தான் நான் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னு அந்த துவாரபாலகர்களுக்கே நந்தனாரோட பெருமையை சொன்ன ஸ்தலம் தான் இது. எனக்கு கண்ணெல்லாம் கலங்கு. எனக்கு வந்து இதெல்லாம் சொல்லும் போது லைட்டாக கொஞ்சம் தண்ணி வரா மாதிரி இருக்குது கண்ணில். அதான் சொல்கிறேன் இல்லையா, அவங்க என்ன பண்ணிருக்காங்க, என்னோட பக்தனை பற்றி எனக்கு தெரியாதா, நீங்கள் 2 பேரும் சொல்லி தான் எனக்கு தெரியணுமா அப்படின்னு அந்த துவாரபாலகர்கிட்ட சொன்னோன்னா அவங்க 2 பேரும் சரி சாமி நாங்கள் கம்முன்னு நின்றுக்கிறோம் அப்படின்ட்டு அவங்க நின்றுட்டாங்க. இவங்க இப்போ என்ன பண்ணியிருக்காரு சிவன், அது வந்து என்னோட தீவிர பக்தன் வந்து கோயிலுக்கு வெளில நிற்கிறாங்க, நீ வந்து கொஞ்சம் நகர்ந்துக்கிட்டாதான் அவங்களுக்கு வந்து என்னை பார்க்க முடியும், ஏன்னா நம்மளோட மக்கள்லாம் அவங்கள பார்க்க விட மாட்டாங்க, நீ நகர்ந்துக்கோ, நகர்ந்து அப்படி போய் உக்காந்துக்கோ அப்படின்னோன்னா நந்தி என்ன பண்ணிட்டு அப்படியே ஆகட்டும் சாமி அப்படின்ட்டு கருவறையிலேருந்து அப்படியே இப்படி அந்த சைடு அப்படியே நகர்ந்து போய் அழகாக நந்தனார் அங்கே நம்ம கோயில் வாசல்லேருந்து பார்த்தா அழகாக அப்படியே சிவன் தெரிவார். அது வந்து ரொம்ப அதை பார்க்கும்போதே நம்மளுக்கெல்லாம் மெய் சிலிர்த்துரும். அது மட்டும் இல்லாமல் வந்து இங்கே உள்ள சிவன் வந்து லிங்கம்லாம் கிடையாது, சுயம்பு. சுயம்பு அப்படின்னா வந்து புற்று வடிவானவர். அந்த அதாவது திங்கக்கிழமை வந்து 8 மணிக்கெல்லாம் கரெக்டாக வந்து புணுக்கு சாத்துதல் அப்படின்னு சொல்லுவாங்க. புணுக்கு அப்படின்னா வந்து அந்த சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பூனை இதுலேருந்து எடுத்து திருநீரில் கலந்து சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுறது தான் புணுக்கு சாற்றுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து திங்கக்கிழமை எப்போதுமே எல்லா திங்கையுமே நைட்டு 8 மணிக்கு வந்து இது ரொம்ப ஸ்பெஷலாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கும்போது அங்கேயே இவர் வந்து அந்த சிவனை பார்த்ததுமே இவருக்கு வந்து ரொம்ப ஆனந்தமாகி ரொம்ப குதூகலமாக ஆகி அங்கேயே இருந்துட்டார். அப்போ என்னன்னா அங்கே உள்ள திருக்குளம் வந்து ரொம்ப பார்க்குறதுக்கு வந்து சுத்தமே இல்லாமல் டேமேஜ் ஆகி அப்படி இப்படி இருந்திருக்கு. இவர் என்ன பண்ணியிருக்காரு, நம்மளுக்காக சிவனே வந்து நந்தியை விலகி வச்சிருக்காரு, அவரோட திருக்குளம் வந்து இவ்வளோ ஒரு இதாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒண்டி ஆளாவே அவ்வளோ பெரிய குளத்தை வந்து மண்ணை வெட்டி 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 ஏற்றிருக்காரு. அப்போ என்னன்னா இவரால் ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து என்னால் முடியல சாமி, அந்த ஊர் மக்கள் இவங்களுக்கெல்லாம் உதவிக்கு வருவாங்களா, இவங்க வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட குலத்தை சேர்ந்தவங்க, நாங்களாம் உதவிக்கு வர மாட்டோம், நீனே வெட்டுறா அப்படின்னு சொன்னோன்னா அவர் என்ன பண்ணியிருக்காரு, முடிஞ்ச அளவு வெட்டி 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 ஏற்றிருக்காரு. அப்போ வந்து ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு என்னால் முடியல, இவ்வளோ தூரம் கையை வச்சு நான் கொண்டு வந்துட்டேன், ஆனால் அதை பார்க்க வந்து ஒரு குளம் மாதிரி தெரியல, சீராகவே இல்லை, மேடும் பள்ளமாக இருக்குது, எனக்கு என்ன பண்ணுறது, எனக்கு யாராவது உதவிக்கு அனுப்புங்க அப்படின்னு சிவன்கிட்ட மனம் உருகி கேட்டிருக்காரு. அப்போ என்ன பண்ணியிருக்காரு சிவன் வந்து, நம்ம விநாயகர் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட போய் என்னோட புள்ள வந்து இவ்வளோ கஷ்டப்படுறான், நீ வந்து அவன் கூட சேர்ந்துக்கிட்டு அந்த குளத்தை வெட்டு அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ அந்த குளத்தை சுத்தம் பண்ணுறதுக்காக விநாயக பெருமானே வந்து நந்தனாருக்காக குளத்தை வெட்டி தூங்கி அயர்ந்து இவர் என்ன பண்ணிட்டாரு, வேண்டிக்கிட்டு அழுதுகிட்டு தூங்கிட்டாரு. விநாயகன் வந்து நந்தனார் கூட சேர்ந்து நானும் உன் கூட சேர்ந்து குளத்தை வெட்டுறவான்னு சொல்லிட்டு அவ்வளோ பெரிய திருக்குளம். இங்கே இருக்கிற விநாயகருக்கு வந்து குளம்பெட்டி விநாயகர் அப்படின்னு ஒரு சிறப்பான பெயரும் இருக்குது. அவ்வளோ சிறப்பு வாய்ந்த கோயில், இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். அது வந்து திருவாசகம், அப்பர், சுந்தரர், சம்பந்தர் எல்லாரும் வந்து பாடி, அதாவது புராணம் படித்தவங்களுக்கெல்லாம் இவங்கள பற்றி தெரிஞ்சிருக்கும். அவங்களாம் வந்து பாடிய சிவன் ஸ்தலம் இது. நிறைய சிவன் ஸ்தலத்தில் பாடியிருக்காங்க. இது வந்து 20வது இடம் பெற்ற கோயில் இது. அதாவது 1 2 3 இத்தனை சிவன் ஸ்தலம் பாடியிருக்காங்களா, அதில் வந்து 20வது இடம் பெற்ற சிவன் ஸ்தலம் இது. ரொம்ப புகழ்மிக்க கோயில். எனக்கு வந்து நான் அவ்வளோ பெரிய பேச்சாளர்லாம் கிடையாது, எனக்கு ஏதோ தெரிஞ்சதை வச்சு உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், மறுமுறை வந்து நான் புரிஞ்சு நடந்துக்கிறேன். நானும் கோயிலுக்கு கிளம்பி ரெடி ஆகிட்டேன், சாரும் கிளம்பிட்டாரு. இப்போ கோயிலுக்கு போய் பார்க்கலாம். கோயிலுக்குள்ளே வந்து இன்னைக்கு சனி பிரதோஷத்துக்கு வந்து விளக்குங்கிறது கிடைக்கவே கிடைக்காது. நல்லா இருக்கு, நல்லா இருக்கீங்களா? சரி சரி. பாப்பா நல்லா இருக்கா? சரி சரி. அதனால நாங்கள் வந்து விளக்கு வந்து கையோடு வாங்கிட்டே வந்துட்டோம். இங்கே பாருங்க, கோயிலோட திருப்பணி நடக்கிறதுனால இப்படி தான் இருக்கும். அது பெயிண்ட்லாம் அடித்ததுக்கு அப்புறம் தான் பளபளப்பாகும். என்ன பால் நீங்கள் கொடுத்துட்றீங்களா?
அகங்கார மனதில் இல்லை துளி கள்ளம் கபடம்.
சிறப்பாக என்னோட சேர்ந்து நீங்களும் வந்து பிரதோஷ நாயகனை சூப்பராக வழிபட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம கோயிலில் இப்போதைக்கு திருப்பணி வேலைலாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால கும்பாபிஷேகம் விரைவில் நடைபெறும். அப்போ வந்து நான் ஷார்ட்ஸு வீடியோ எல்லாத்துலேயுமே உங்கள்கிட்ட சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த கோயிலை வந்து ஒரு முறை நேரில் பார்த்துட்டு போங்க. இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்குமே வந்து குடும்பத்தில் நல்ல சீரும் சிறப்பும் நலமுடன் வாழ்வீங்கன்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஓகேவா, அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா.